இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, புத்தி கெட்டு அதாவது ஒருத்தவங்களுக்கு கெட்டது நினைக்கும் பொழுதே நம்மளுக்கு வந்து பின்னால் ஏதோ ஒரு கேடு நடக்க போகுதுன்னு அர்த்தம். நம்மளுக்கு எப்பவுமே ஒரு நல்ல சிந்தனை மொழி வந்து கெடுவார் கேடு நினைப்பார், கெட்டு போகிறவங்க தான் மற்றவங்களுக்கு கேடு நினைப்பாங்கன்றது தான் இதோட அர்த்தம். ஸோ இதை உணர்ந்து நம்ம வந்து நடந்துக்கணும். நம்ம எப்பவுமே பிறருக்கு நன்மை நினைக்கும் பொழுது நமக்கு எல்லா வித நன்மைகளும் வந்து சேரும் என்பதில் நம்ம உறுதியோட இருக்கணும். அது எந்த ஒரு விஷயத்துக்காகவும். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். INRAIYA PANCANKAM பார்ப்போம். இன்றைய தேதி 6ஆம் தேதி 9ஆம் மாதம் 2025 சனிக்கிழமை, தமிழ் மாதம் ஆவணி. இன்றைய சூரிய உதயம் 7:10க்கு, சூரியாஸ்தமனம் 7:12க்கு. இன்றைய திதி வளர்பிறை சதுர்த்தசி. வளர்பிறை சதுர்த்தசி ஆங்கில தேதியின் முறைப்படி 7ஆம் தேதி அதிகாலை 4:11க்கு முடிவடைந்து பௌர்ணமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் அவிட்டம். அவிட்டம் நட்சத்திரம் ஆங்கில தேதியின் முறைப்படி 7ஆம் தேதி அதிகாலை 1:25க்கு முடிவடைந்து சதயம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் சித்த யோகம், பிறகு அமிர்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை 11:40 12:40 வரை. அதன் பிறகு மாலை வேளையில் 6:12 7:12 வரை. தொடர்ந்து 7:12 இரவு 8:42 வரை நமக்கு நல்ல நேரமாக இருக்கிறது. ராகு கால நேரம் காலை 10:10 11:40 வரை. யமகண்ட நேரம் மதியம் 2:41 4:11 வரை. கூலிகன் காலை 7:09 8:39 வரை. சந்திராஸ்தம ராசி மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இவர்களுக்கு இன்று மதியம் 1:51க்கு சந்திராஸ்தமம் முடிவடைகிறது. அதே வேளையில் கடகராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம் ஆரம்பமாகும். இன்றைய விசேஷம் நடராஜர் அபிஷேகம். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு போட்டி, ரிஷப ராசிக்கு நன்மை, மிதுன ராசிக்கு மேன்மை, கடக ராசிக்கு பிரீத்தி, சிம்ம ராசிக்கு களிப்பு, கன்னி ராசிக்கு வெற்றி, துலாம் ராசிக்கு ஆர்வம், விருச்சக ராசிக்கு பரிவு, தனுசு ராசிக்கு தனம், மகர ராசிக்கு அனுகூலம், கும்ப ராசிக்கு புகழ், மீன ராசிக்கு உயர்வு. இன்று சனிக்கிழமை. சனிக்கிழமை எப்பொழுதும் எந்த மாதிரி காரியங்கள் செய்வதற்கு உகந்தது என்று பார்ப்போம். சரிங்களா? பொதுவாகவே இரும்பு சம்பந்தமான பொருட்களை வாங்குவது இந்த சனிக்கிழமை நல்ல நாளாக இருக்கிறது. பொதுவாக சனிக்கிழமை எந்த ஒரு செயலையும் நம்ம வந்து திடீர்னு நம்மளுக்கு செய்யணும், அந்த காரியத்தை சனிக்கிழமை தான் செஞ்சாகணும் அப்படின்னா செஞ்சாகணுன்ற ஒரு நிலை வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னால், அந்த காரியம் சரியான நேரத்தில் செய்து முடிக்க வேண்டும். அப்போ சனிக்கிழமை சில காரியங்கள் நம்ம ஆரம்பிச்சோமோ அது தாமதமாக நடைபெறும். அதோட விடை உங்களுக்கு அதோடைய பலன் கிடைக்கிறதுக்கு தாமதமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த சனிக்கிழமையில் நீங்கள் ஏதாவது செய்ய போகிறீங்க, அவசரமாக செஞ்சு தான் ஆகணும் என்ற பட்சத்தில் பிள்ளையாரை போயிட்டு நீங்கள் வணங்கிட்டு அவருக்கு பிள்ளையாருக்கு ஒரு விளக்கு போட்டு வணங்கிட்டு அப்புறம் நீங்கள் போய் அந்த காரியங்களை நீங்கள் செய்யலாம்.
எல்லாம் நல்லபடியாக நடக்கும். விநாயகருடைய அந்த தடங்களையும் அந்த தாமதத்தையும் பிள்ளையார் பகவான் வந்து அவர் கவனிச்சுக்குவார். நம்மளுக்கு ஒரு நல்ல சனிக்கிழமையில் செய்த காரியங்களாக இருந்தாலும் அது நமக்கு நன்மையை பயிர்க்கும். இந்த விநாயகர் வழிபாடை செய்துவிட்டு பிறகு நீங்கள் சனிக்கிழமை வேறு எந்த காரியம் செய்ய வேண்டுமானாலும் நீங்கள் செய்யலாம். சரிங்களா? இன்றைய சிந்தனைக்கு பார்ப்போம். நம்ம வந்து சராசரி மனிதர்கள் வந்து ஏதாவது ஒரு தவறான விஷயங்கள் வந்து மற்றவர்களுக்கு செஞ்சிருவோம். தெரிந்தோ தெரியாமலோ மற்றவர் கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை நம்ம செஞ்சிடறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது நீங்கள் தெரிஞ்சு செய்தாலும் சரி, திட்டம் போட்டு செஞ்சாலும் சரி, தெரியாமல் செஞ்சாலும் சரி, ஒருத்தருக்கு கேடு வந்து விட்டது நம்ம செய்கையால் அப்படின்னு சொன்னால் அதனுடைய பலன் நமக்கு திருப்பி வந்து தான் தீரும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பழமொழி இருக்குது, கெடுவார் கேடு நினைப்பார். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, புத்தி கெட்டு அதாவது ஒருத்தவங்களுக்கு கெட்டது நினைக்கும் பொழுதே நம்மளுக்கு வந்து பின்னால் ஏதோ ஒரு கேடு நடக்க போகுதுன்னு அர்த்தம். நம்மளுக்கு எப்பவுமே ஒரு நல்ல சிந்தனை, பிறர் மேலே ஒரு நல்ல எண்ணங்கள், பிறரை வாழ வைக்க வேண்டும் எண்ணங்கள்லாம் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா பொதுவாகவே நம்மளுக்கு பின்னால் வரக்கூடிய கெடுபலன்கள் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். ஸோ இந்த பழமொழியை கொஞ்சம் மனசில் நினச்சிக்கோங்க. யாராக இருந்தாலும் சரி, நமக்கு கேடு விளைவித்தவர்களாக இருந்தாலும் சரி, நம்ம யாரையும் கெடுக்கணுன்ற மனசு நம்மளுக்கு வேண்டாம். ஏன்னா இந்த பழமொழி வந்து கெடுவார் கேடு நினைப்பார், கெட்டு போகிறவங்க தான் மற்றவங்களுக்கு கேடு நினைப்பாங்கன்றது தான் இதோட அர்த்தம். ஸோ இதை உணர்ந்து நம்ம வந்து நடந்துக்கணும். நம்ம எப்பவுமே பிறருக்கு நன்மை நினைக்கும் பொழுது நமக்கு எல்லா வித நன்மைகளும் வந்து சேரும் என்பதில் நம்ம உறுதியோட இருக்கணும். அதை எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அந்த கருத்தை நீங்கள் மாற்றி நடந்துக்காதீங்க. ஏன்னா நம்மளுக்கு நல்லவையே நடக்க வேண்டும் என்பது தான் நம்மளுடைய பிரார்த்தனையே. நன்றி, வணக்கம்.